Maaran சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. கண்மணி திமிரை வந்து சூப்பராக வந்து அடக்கிட்டாங்க நம்ம மாறன். வேறு லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். வீசியே வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது, பார்க்குறதுக்கே கஷ்டமாக இருக்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம மாறன் மாட்டுக்கும் கடைக்கு வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. வீராணி வந்து 10 நாள் ஆச்சு, கடையோட வியாபாரம் எல்லாம் எப்படி இருக்குது, ஏது இருக்குது, என்ன டவுனாக இருக்குது, என்ன சரி செய்யணுங்கிற விஷயத்தை வந்து கரெக்டாக பார்த்துரு. பரவாயில்லையே, கடையிலலாம் அக்கறை இருக்குது. நான் பிறந்து வளர்ந்ததே கடையில் தான்மா. நான் வீட்டில் இருந்ததை விட கடையில் இருந்தது தான் அதிகம். அதனால் இந்த 10 நாளில் வந்து என்ன நடந்திருக்கு ஏது நடந்திருக்குங்கிறது பாரு. அது மட்டும் இல்லாமல் என்ன புது ஸ்டாக் வந்து எத்தனை இருக்குது அதையும் செக் பண்ணிக்க அப்படின்னு சொல்லும்போது, டேய் எல்லாத்தையும் நான் பார்க்க முடியாதுடா, நீ பார்த்துக்கடாங்கிற மாதிரி சொன்னோன்னா சரி அதெல்லாம் நான் பார்க்குறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பார்க்கலான்னு இருக்காங்க. கண்மணி வந்து டயத்தை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஒருத்தவங்க லேட்டாக வந்து வராங்க. அவங்க பேர் முத்து போல இருக்குது. கண்மணி வந்து இன்னொரு ஸ்டாஃபை வந்து கூப்பிட்றாங்க. இப்போ மணி என்ன ஆச்சுன்னு தெரிஞ்சுக்கலாமா? மணி வந்து 11ன்னொன்னே அவங்க வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல. நம்மள தான் மேடம் வந்து சொல்கிறாங்க போல இருக்குது. சரி அவங்கள்ட்ட வந்து பேசிகிட்டே போவோன்னு சொல்லிட்டு, மேடம் இன்றைக்கி எங்களுக்கு முடியல மேடம், அதனால தான் பாப்பாவை கொண்டு போய் ஒரு இடத்துல வந்து விட்டுட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லும்போது, சரிங்க அப்புறம் ஒரு நாள் ஃபுல்லாக வந்து லீவ் போட்டிருக்கலாமே, உங்களுக்கு டியூட்டி எப்போ ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி இன்னொருத்தவங்களை பக்கத்தில் வச்சு பேசுகிறாங்க அந்த இடத்துல. 8:30 மணிக்கு 8:30 மணிக்கு ஆரம்பிக்க வேண்டிய வேலையை நீங்கள் 11 மணிக்கு வந்தீங்கன்னா அப்போனா அரை நாள் சம்பளத்தை வாங்கிக்கோங்க, இன்றைக்கி இவங்களுக்கு ஆஃப் டே பர்மிஷனுங்கிற மாதிரி போட்டுருங்க, அரை நாள் பேமெண்ட்டு தான் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை மேடம் எப்போதும் நான் ரெகுலராக சீக்கிரம் வந்துடுவேன் 8 மணிக்கெல்லாம், அதுக்குன்னு நான் என்ன சம்பளத்தில் சேர்த்தா கொடுக்க முடியும்? என்னங்க நினச்சிட்டு இருக்கீங்க? நீங்கள் 8 மணிக்கு வர தேவையில்ல, 10 மணிக்கு வர தேவையில்ல, 8:30க்கு வந்தால் போதும் சரிங்களா? இங்கே யாருக்கும் வந்து உதவி செய்யலாம் நாங்கள்லாம் கடையெல்லாம் நடத்தலை. ஒரு நாள்னாலும் ஒவ்வொரு நாளாக இதே மாதிரி ஒவ்வொருத்தர் பண்ணால் எங்களுக்கு எவ்வளோ வந்து நட்டமாகும், இந்த கணக்கெல்லாம் யார்கிட்ட நாங்கள் எழுதுறது அப்படி இப்படிங்கிற மாதிரி கண்மணி கொஞ்சம் ஓவராக தும்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரிம்மா நீங்கள் சொன்ன மாதிரியே வந்து எனக்கு அரை நாள் வந்து எனக்கு லீவ் கொடுத்துருங்க. என்னது நீங்கள் சொன்ன மாதிரியா? நீ வந்ததே அரை நாள் தாமதமாக வந்திருக்கியா, அதனால தான் உன் சம்பளத்தை வந்து பிடிக்கிறேன். எனக்கு என்ன உன் சம்பளத்தை பர்டிகுலராக பிடிக்கணும்னு எனக்கு என்ன ஆசையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கண்மணி மாட்டுக்கும் கோவத்தில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. என்னது முத்தண்ணன் வந்து சரியில்லையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, என்னென்ன எதுவும் பிரச்சனையா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது பக்கத்தில் இருக்கிற ஒரு பொண்ணுக்கிட்ட வந்து கேட்குறாங்க. இதை வந்து கண்மணி வந்து நோட் பண்ணுறாங்க. ஆனால் தனியாக வாங்கினேன், உங்ககிட்ட வந்து பேச வேண்டியது இருக்குது. முத்தண்ணன் இன்றைக்கி லேட்டாக வந்து வந்துட்டாங்களாம், அதனால வந்து கண்மணி வந்து சம்பளத்தில் அரை நாள் வந்து பிடிக்க போகிறேன் அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. வேறு எதுவும் பேசுனாங்களா? இல்லைண்ணே சம்பளம் வந்து கொடுக்க முடியாது, டெய்லி உங்களை போல் ஒவ்வொருத்தர் வந்து வந்தால் எங்களுக்கு யார் பணம் காசுலாம் கொடுக்கறதுன்னு அப்படின்னு மேடம் வந்து கேட்டிருந்தாங்க. சரி கரெக்டாக தான் கேட்டிருக்காங்க. ஆனால் அவங்க பிஸ்னஸை பிஸ்னஸாக பார்க்குறவங்க. ஆனால் நம்மளாம் அப்படியா, எல்லோரும் வந்து ஒரே ஃபேமிலின்னு நினச்சிட்டு இருக்கோம். சரி முத்தண்ணங்கிட்ட நான் வந்து பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே கேஷுவலாக வந்து முத்தண்ணன் எப்படி இருக்கீங்க, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி டீ டைமில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க.
அதெல்லாம் இல்லை தம்பி, எப்போதும் போல் நான் வந்து இப்படியே இருந்துக்கிறேன். எனக்கெல்லாம் வந்து ஓவராக அட்வான்டேஜ்லாம் கொடுக்க வேணாம். எப்படி இருந்தாலும் நான் எங்கே இருக்கணுமோ அங்கே தானே இருந்தாகணும் அப்படின்னு சொல்லும்போது, ஆனால் என்னென்ன பேசுகிற நீ? என்னோட அண்ணனை வாய் வார்த்தையாக சொல்லலை, என்னை விட உனக்கு தானே இந்த கடையில் உரிமை ஜாஸ்தி, உரிமை இருக்குங்கிறனால மட்டும்தான் எனக்கு இது மாதிரி தோணுதோ. மற்ற கடையில் நான் வேலை பார்த்துருந்தா இது மாதிரிலாம் கேட்டிருப்பனா அப்படின்னு சொல்லும்போது, ஆனால் அதெல்லாம் விட நான் எப்போதும் போல் ஜாலியாக இருந்தேன், பாப்பா எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது, பரவாயில்லப்பா இப்போ அப்படின்னு சொல்லும்போது, இன்றைக்கி வேணா லீவ் வேணா எடுத்துக்கிறியா, சம்பளத்தெல்லாம் எதுவும் பிடிச்சிட மாட்டேனே. ஒரு முதலாளி அப்படி, ஒரு முதலாளி இப்படியா? அண்ணா நான் ஒன்றும் முதலாளியெல்லாம் நினச்சி பேசணுன்னா பேசவே இல்லை. நானும் இங்கே ஒரு சாதாரண உன்னை போல் ஒரு தொழிலாளி தான். நம்ம எல்லாம் எப்போதும் எப்படி இருக்கோம் அப்படி தான் இன்னமும் இருக்கோம், இன்னமும் இருக்கவும் போகிறோம், சரியா சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. உடனே இது எல்லாத்தையும் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க நம்ம கண்மணி. வந்ததும் வராதமா நம்மளை பற்றி மட்டும் கரெக்டாக வந்து பேசி வத்தி வச்சிடுறாங்களே. மாறன் என்ன பெரிய ஆள் அந்த கடையில், எதுவாக இருந்தாலும் மாறன் கிட்ட தான் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி இருக்கட்டும், அதுக்கப்புறமேட்டுக்கு மாறனுக்கும் இந்த கடைக்கும் எதுவும் இல்லாத அளவுக்கு நம்ம பண்ணுவோங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க கண்மணி அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து ஒருத்தவங்க மட்டும் வராங்க. புடவை செஷனுக்குள்ளே வந்து வராங்க. ஒவ்வொரு புடவையாக வந்து எடுத்து எடுத்து காட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ லேட்டாக ஒருத்தவங்க வந்தாங்கல்ல முத்து அண்ணனை, அவங்க எடுத்து காட்டிக்கிட்டே இருக்காங்க. அப்பன்னு பார்த்து இது சரியில்லை அது சரியில்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் வந்து கடுப்பாயிட்டாங்க முத்தண்ணன். சார் உண்மையிலே நீங்கள் புடவை எடுக்க தான் வந்திருக்கீங்களா? என்னப்பா அது கடையில் வந்து பெரிய விளம்பரம் பண்ணால் பத்தாது, நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி கலெக்ஷனும் வச்சுருக்கணும். சார் இது எல்லாம் இப்போ வந்த கலெக்ஷன் சார், தீபாவளி முடிஞ்சிச்சுன்னா வந்து கடையில் கலெக்ஷன் இருக்காதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம கடையில் வந்து ஒரு நாள் கூட வந்து அப்படியெல்லாம் இருக்கவே இருக்காது. தீபாவளிக்கு அப்புறம் வந்து ஸ்டாக் வந்து தனியாகவே வந்து சேர்த்து வச்சுருப்போம், யாரும் வந்து நம்பி ஏமாறக்கூடாதுன்னு சொல்லிட்டு. எங்கள் கடையில் மட்டும் இதுதான் வந்து வழக்கமாக வச்சுக்கிட்டு இருக்கோம். என்ன சொல்கிறீங்க, எல்லாமே வந்து புதுசு அப்படின்னு சொல்லும்போது பார்த்தா ஒன்றும் தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்னையா நினச்சிட்டு இருக்க, நீ வந்து ஜாமான் வாங்கின மாதிரியே தெரியலையே, ஏய் என்னையா நினைக்கிற அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் வருது. இவருக்கோட எக்ஸ்பீரியன்ஸை வச்சு பேசுகிறாங்க அந்த இடத்துல முத்தண்ணன். நீ உண்மையிலேயே வந்து ஜாமான் வாங்க வந்திருக்கியா, துணியை வாங்க வந்திருக்கியா அப்படி இப்படிங்கிற மாதிரி முத்தண்ணன் வந்து கேட்டோன்னே, ஆமாம் பொல்லாத கடை அப்படின்னு சொல்லும்போது வந்து கண்மணி வந்து வந்துடுறாங்க. என்ன இங்கே பிரச்சனை மேடம்? நான் புடவை எடுத்து காட்ட சொன்னேன் மேடம், இவனால் வந்து எடுத்து போட முடியலன்னு சொல்லிட்டு இவன் கண்ணாப்புனா நினைத்துட்டான். இப்படி தான் வந்து பேசுவீங்களா, மரியாதையாக வந்து மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு முத்தண்ணனை வந்து சொல்கிறாங்க. கஸ்டமரை பார்த்து என்னாலாம் மன்னிப்புலாம் கேட்க முடியாது மேடம், முதல்ல என்ன நடந்துச்சுங்கிறத விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் பேசுங்க, எடுத்தோம் கவுத்தோன்னு முடிவெடுக்காதீங்கிற மாதிரி சொன்னோன்னே என்னையே எதிர்த்து பேசுறியான்னு சொல்லி கண்மணி வந்து கொஞ்சம் கூட இது மாதிரி பேசாமல் என்ன நடந்திருக்குங்கிறத புரிஞ்சிக்காம முத்தண்ணனை வந்து அடிச்சிடுறாங்க. இதை பார்த்தாலும் தூக்கி வாரி போட்டுருது அங்கே இருக்கிற எல்லாருக்கும். உடனே வேக வேகமாக வராங்க நம்ம வீரா. என்னடி பொசுக்குன்னு வந்து அடிச்சுட்ட, நான் முதலாளி, இந்த விஷயத்தை எப்படி டீல் பண்ணணும்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் இந்த கஸ்டமரை வந்து பார்த்துக்கங்கன்னொன்னே எங்களாலாம் பார்க்க முடியாது. என்னையா இங்கே எல்லாரும் வந்து முத்தண்ணனுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவீங்களா, நீயாவது பாப்பியா இல்லையா அப்படின்னு சொல்லி கண்மணி பக்கத்தில் இருக்கிற ஒருத்தர்கிட்ட கேட்டோன்னே அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லி 20 ஆகுது, 20 30 30 40 பேருங்கிட்ட அந்த இடத்துல எல்லாரும் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. பேச்சு கேட்டு நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு லாபம், மாதம் மாதம் காசு கிடைக்கும். இல்லைன்னா உங்கள் எல்லாரையும் வந்து வேலையை விட்டு தூக்கிடுவேன்னு கண்மணி வந்து சொன்னோன்னே, மேடம் என்ன இந்த இடத்துல மட்டும்தான் எங்களுக்கு வேலை கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா? ஏதோ ஒரு வாரம் வேலை இல்லாமல் இருக்கும், அடுத்ததெல்லாம் எங்களுக்கு வேலையெல்லாம் டக்கு டக்குன்னு கிடச்சிரும் அப்படின்னு சொல்லும்போது கடுப்பாயிட்டாங்க கண்மணி. மரியாதையாக எல்லாரும் வெளியே போங்க, சின்ன பிரச்சனையை பெருசாக்காதீங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக வந்து மாறன் வந்து வராங்க. என்ன பிரச்சனை என்ன பிரச்சனைங்கிற மாதிரி கேட்டோன்னே, இவன் வந்துட்டாயா பிரச்சனை பண்ணுறதுக்குன்னு. ஆனால் அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா என்ன வந்து சொல்கிறாங்க. கஸ்டமரும் எனக்கும் வந்து தகராறு ஆயிடுச்சு, என் மேலே தான் தப்பு அப்படின்னு சொல்லும்போது, முத்தண்ண உங்கள் மேலே தப்பே இருக்காது, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன ஏதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும், என்னை விட நீங்கள் ரொம்ப வந்து அனுபவசாலி. அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன பிரச்சனை பண்ணியிருப்பீங்க? இல்லையே நான் உங்களோட தம்பின்னு நினச்சிங்கன்னா சொல்லுங்கன்னு நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிடுறாங்க. என்ன நீ பார்த்து விசாரிக்க மாட்டீங்களா? என்னையா இது எல்லாம் வந்து நீ எடுத்து பார்த்த புடவையா? நீ என்ன வாங்கலான்னு வந்த? வேட்டி வாங்கலான்னு வந்தேன். பரவாயில்லையே, வேட்டி வாங்க இடத்துல வந்து வேட்டியை செமையாக வந்து பார்த்துருக்க போல இருக்கு, உன்ன மாதிரி யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க. புடவை செஷனில் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்க, பாக்கெட் லெவலில் வச்சிருக்க அப்படின்னு சொல்லும்போது 200 ரூபா வச்சிருக்காங்க. வேற எதுவும் காடு கீடு எதுவும் இருக்கா? இல்லை. அப்போனா ஏசி காற்றை வந்து வாங்க வந்திருக்க. அப்புறம் என்னப்பா நீ கடையை பற்றி தப்பு தப்பாக பேசியிருக்க போல இருக்கே, அதனால தானே முத்தண்ணை வந்து இது மாதிரிலாம் பேசுகிறாங்க, நீ கொஞ்சம் ஓவராக பேசிக்கிட்டு இருக்க, மரியாதையாக இங்கேருந்து போயிடு, இல்லைன்னு வச்சுக்க நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுன்னு அப்படியே டக்கு டக்குன்னு அவங்க மாட்டுங்க வெளியில் வந்து போகிறாங்க. ஒரு பக்கம் முத்தண்ணங்கிட்ட மரியாதையாக வந்து மன்னிப்பு கேளுங்கன்னு கண்மணி கிட்ட வந்து கேட்குறாங்க நம்ம மாறன். உடனே வந்து கண்மணி வந்து முடியாது, நான் எதுக்கு மன்னிப்பு கேட்கணுங்கிற மாதிரி சொன்னோன்னே, இப்போ மன்னிப்பு கேட்க போகிறீங்களா இல்லையா? நான் உங்களை கேட்குறீங்களான்னு கேட்கல, மன்னிப்பு கேட்டாகணும்னு சொல்கிறேன்.